லைவ் ஆன் பண்ணியாச்சு. லைவ் வரவங்க வாங்க வாங்க, சீக்கிரமாக லைவ் வாங்க. ஒன்றரை நிமிஷம் மினிமம் ஒன்றரை நிமிஷம் கழிச்சு தான் எனக்கு ஒரு ஒரு ஆன்லைனாக பொறுமையாக வருது. ரீசெண்டாக ப்ளவுமிங் நினைக்கிறேன், ப்ளவுமிங் யூடியூப் சேனல் சம்திங், அந்த லைவ் ஸ்ட்ரீமுக்கு போயிருந்தேன். அதில் ஏகப்பட்ட பேர் வந்து மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் பசங்க ஆன்லைனில் போகும்போது எல்லாமே டவுனாகவே இருக்குது. பொண்ணுங்க சைடு போய் நிற்கிறதுக்கு பசங்களை கொஞ்சமாச்சும் சப்போர்ட் பண்ணுங்கள் பாய்ஸ். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம்னு சொல்ல விரும்பலை, நான் வரல, அது சொல்ல விரும் அதாவது நான் அப்படி சொல்ல சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஈக்குவலாக எல்லாத்தையும் ட்ரீட் பண்ணுங்கன்னு சொல்ல வரேன். Equality is must. பொட்டு வச்சு இன்னும் ஒரு ஆன்லைன் கூட வரல. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆன்லைன் யாரோ வந்திருக்காங்க. சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர வர பக்கு அதிகமாகுது, ஏன்னு தெரியல. ஆன்லைன் சரியாக வரதில்லை, ஏன்னு தெரியல. பார்க்கணும், வீடியோஸ் அதிகமாக போடணும். Axis Max life insurance. சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ரெண்டு பேர் இருக்கீங்க, கீழே மெசேஜ் பண்ணலாம். சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்திருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பொண்ணுங்க லைவ் போனால் ஏகப்பட்ட பசங்க இருக்காங்க. ஆனால் பசங்க லைவுக்கு கம்மியாக இருக்காங்க. அது ஏன்னே தெரிய மாட்டேங்குது. So sad. பசங்க நிலமை ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க brothers and sisters. Oh my god, reconnecting ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் ஆவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மேபி நம்மளோட சேனல் லைவ்ல வரலாம், பார்ப்போம். அப்போ லைவில் வந்து எல்லோரும் உட்காந்து தான் ஆகணும். ம் ஒரு போட்காஸ்ட்டோ ஓப்பன் பண்ணிவிட்டு உட்காந்தோன்னா லைவில் நிறைய பேர் வந்து உட்காருவாங்க. பாட்காஸ்ட் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் புதுசாக வந்து பார்க்குறீங்க, ஆனால் பட் சேனலை யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. கீழே மெசேஜ் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் வந்திருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. பொண்ணுங்க லைவ் தேடி தேடி போகிறீங்க, பசங்க லைவையும் அப்படியே தேடி தேடி வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். டிவிகே மாநாடு யார் யார் அட்டன் பண்ணீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க முடிஞ்சா. ஹே நேபாள் சி நெப்பில் G P hi hi. Channel அப்படியே சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெப்பில் சப்ஸ்கிரைப் டு my channel. சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கத்தில் இருக்கிற அந்த லைக் பட்டனை மட்டும் ஒரே ஒரு தடவை மட்டும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப்பே பண்ணாமல் போகிறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் யூடியூப் மாமா தான் எங்களெல்லாம் காப்பாற்றணும்.
இருபத்தி ரெண்டு பேர் இருக்கீங்க, ஒரு லைக் கூட விழுகலை. என்னப்பா லைவ் வந்திருக்கேன் கஷ்டப்பட்டு, யாருமே ஒரு லைக் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க, ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. அப்படியே டவுன் ஆகுது பல்ஸ். சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், மறக்காமல் தங்கங்களா மறந்துடாதீங்கடா. கீழே அப்படியே கமெண்ட் பண்ணிக்கோங்க. மேலே லைவ்ல இருக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் சிஎம்மாக வருவா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து கணிப்பு என்னங்கிறத கீழே மெசேஜ் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் சிஎம்மாக வருவா, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேஸ்ட் ஆஃப் டைம்னா ஜீரோன்னு போடுங்க. That's all. பதினோரு பேர் இருக்கீங்க, ஒரு லைக் கூட இல்லை, மனசாட்சியே இல்லையா நண்பர்களே? ஏழு பேர். இப்போ இந்த இவ்வளோ நேரம் என் கூட ஆன்லைனில் இருந்த எல்லாருமே இப்போ பொண்ணுங்க லைவ் எங்கே இருக்கோ அங்கே தான் இருப்பாங்க. பசங்க லைவில் பசங்க இருக்கிறதே இல்லை. ரொம்ப பேடியா, ரொம்ப சேடு. நம்மளை விட்டு புலம்புட்டு கிளம்பிடுவீங்க. சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ லைவ் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்மளும் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆளாக, அதாவது பெரிய சேனலாக வருவோம். அந்த நம்பிக்கையில் தான் நானும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டுட்ருக்கேன். உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப தேவை. ஒன்றுமே இல்லாமல் வெறும் ஃபோனில் தான் இப்போ வரைக்கும் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே டவுன் ஆயிடுச்சு ஆன்லைனோட ஸ்பீடு, அப்படியே டவுன் ஆகுது. ஸோ சேடு. யாருக்கிட்ட போய் சொல்ல? சேனலுக்கு புதுசாக வந்துருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. மக்களே வந்து வேடிக்கை பார்க்குறீங்க, யாருமே லைக் கூட பண்ண மாட்டேங்கிறீங்களே, ரொம்ப சங்கட குஸ்காவாக இருக்குது.
மூணு பேர் இருக்கீங்க, கீழே கமெண்ட் பண்ணலாம். ரெண்டு பேர் பார்த்தோன்னே பயந்தடிச்சுட்டு வர்றாரு. ஹாய் அலினா, வாங்க வாங்க. ஹாய், என்ன பண்ணுறீங்க? சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் லைவ் போயிருக்கு, பட்டு பெருசாக வந்து பெரிய ஆன்லைன் வந்த மாதிரி தெரில. பார்ப்போம். ஒருத்தர் ரெண்டு, அது ஆள் இல்லாத கடையில் என்னடா டீ ஏற்றுறங்கிற கதையே ஆகிப்போச்சு. மூணு பேர், இன்னொருத்தர் யாரோ உள்ளே வந்திருக்கீங்க. மறக்காமல் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. சந்தையில் காய்கறி விற்கிற மாதிரி ஆகிப்போச்சு என் நிலமை. அலினா இருந்தால் கீழே மெசேஜ் பண்ணுங்க. பத்து நிமிஷம் லைவ் போட்டு ஒத்த பிரயோஜனம் இல்லாமல் ஆகுது. நாலு பேர் வந்திருக்கீங்க, மறக்காமல் ரெண்டு ப்ளஸ் டூ படி. ஓ, ப்ளஸ் டூ படிக்கிறீங்களா? ஓகே, சூப்பர், குட். நல்லா படிங்க, நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள், உங்களோட எய்மை நோக்கி ஓடுங்க. சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் அலினா. சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் நம்மளோட எம்ஆர் வேணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் அதை அவங்க பாருங்கள் லைக் பட்டன் இருக்குது, அதை ஒரே ஒரு தடவை லைக் மட்டும் பண்ணிடுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. உங்கள்கிட்ட கேட்குறதெல்லாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் தான் கேட்குறேன். உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. டியூட்டி கிளம்பிட்டேன், அதனால தான் அவசர அவசரமாக வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வந்திருக்கேன். ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்மளோட லைவ் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா வரும் பதினோரு மணிக்கு மேலே காலையில் கண்டிப்பாக வந்து லைவ் போடுவோம். வேறு வழி இல்லை, போட்டு தான் ஆகணும். சேனல் டவுனாக இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் மேலே வரணுங்கிறதுக்காக நம்ம வந்து லைக் போட்டு தான் ஆகணும். ஸோ கடமையும் கடமை கட்டுப்பாடு இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வீடியோ வந்து போடுறோம். டவுன் ஆகிட்டே இருக்குது, ஆன்லைன் வர மாட்டேங்குது. பாய்ஸ் வாங்கடா ஆன்லைனு. ஐயோ சாமி. சேட்டன் ஒர்க்கு செய்யணும். ஆ ஒர்க்கு செய்யணும், செல்லணும். Second shift.
ചേട്ടനാ? അட എന്താ പറയാ. Subscribe my channel Alina. சேட்டன் சொல்லியிருக்கு. எந்த ஒர்க்? ஃபேப்ரிக் குவாலிட்டி சூப்பர்வைசரோ? புதுசாக நம்மளோட சேனலுக்கு வந்திருந்தால் மறக்காமல் சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். தாயா பிள்ளையா பழகிட்டு இப்படி லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணாமல் போகிறீங்களேடா பாய்ஸ். ஃபுட்டு கழிச்சோம். ஆ ஃபுட்டு கழிச்சு லைக் அடிச்சு நன்றி. Thank you. Tomorrow eleven o'clock, eleven to eleven thirty. ஆ ஆமாம், my channel live eleven thirty. Okay, கரெக்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா அலீனா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு நெஞ்சன் அப்பு செய்து. ஓகே ஓகே, அப்ளையாவே பண்ணியாச்சா? Okay okay, very good. Thank you thank you. Sub okay. Subscribe. Tomorrow come to my live, okay Alina? Morning twelve o'clock above or eleven o'clock above you come to my live. வீட்டில் இருக்கோண்டு. Did not I understand your language? Please tell me and clear that. Mm-hmm.
மலையாளம் அறியும், இங்கிலீஷ் அறியும், மலையாளம் குறைச்சி குறைச்சி அறியும், தமிழ் சேட்டன். ஓ டைம் ஆயிடுச்சு. Tomorrow twelve o'clock again my live come to all. நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay bye tomorrow. Okay next you meet you tomorrow I will see. அப்படியே நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.